9ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் மதுரை அருகே திருவாதவூரில் பிறந்த manickavasagar சிறுவயதிலேயே அறிவில் சிறந்து பாண்டிய மன்னரால் அரச அமைச்சராக நியமிக்கப்பட்டார். நேர்மையும் நுண்ணறிவும் கொண்டவர். ஒரு நாள் போர் ஏற்படலாம் என எண்ணிய மன்னன் உயர்தரமான யுத்த குதிரைகளை வாங்க மாணிக்கவாசகரிடம் பெரும் பணம் கொடுத்து அனுப்பினார். பயணமாகிய manickavasagar திருப்பெருந்துறையில் ஓர் யோகியை சந்தித்தார். சாதாரண யோகி போல் தோன்றினும் அவரின் வார்த்தைகள் மாணிக்கவாசகரின் உள்ளத்தை குலுக்கியது. பணம், பதவி எல்லாம் பிழைப்பு என்ற உணர்வில் அவர் ஆன்மீக உண்மை நோக்கி மாறினார். அந்த யோகி உண்மையில் சிவபெருமான்தான் என்பதை உணர்ந்தபோது manickavasagar முழுமையாக அவரின் பாதங்களில் வீழ்ந்தார். அந்த பரம தரிசனத்துக்குப் பிறகு அரச பணத்தை குதிரைகள் வாங்காமல் திருவாதவூரில் sivan கோயில் கட்ட manickavasagar தொடங்கினார். இதை கேள்வி அறிந்த மன்னன் கோபத்தில் அவரை சிறையில் அடைத்தார். ஆனால் சிவபெருமான் குதிரை வியாபாரி வேடத்தில் வந்து தேவையான குதிரைகளை மன்னருக்கு வழங்கி மாணிக்கவாசகரை விடுவித்து மன்னனிடமிருந்து மன்னிப்பையும் பெற்றார். இதன் பின் manickavasagar அரச வாழ்க்கையை விட்டுவிட்டு நாடோடியாக ஆன்மீக பாதையில் பயணித்து thiruvasagam, திருவெம்பாவை போன்ற அமுத பாடல்களை படைத்தார். அவரது பாடல்கள் இன்று வரை சைவ மதத்தில் ஒரு கோட்பாடாகவே விளங்குகின்றன. திருவாசகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் இறைவன் மீது கொண்ட ஆழ்ந்த பக்தியையும் ஆன்மீக அனுபவங்களையும் வெளிப்படுத்துகின்றன. இறுதியில் சிதம்பரத்தில் இறைவனுடன் ஒன்றர கலந்து manickavasagar இந்த உலகில் பெருமைக்குரிய ஞானியாக நினைவு கொள்ளப்படுகிறார். manickavasagar குரு பூஜை ஆனி மகம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.